Welcome back to my channel. நேற்று ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் நான் என்ன வீடியோ போட்டிருந்தேன்னா, ஏற்கனவே ஒருத்தர் வந்து வேக வேகமாக சீட் ஃபில் ஆகும் கல்லூரிகள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த அனாலிசிஸ் வந்து ராங் சொல்லி எக்ஸாக்ட் டேட்டாவோட வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த சப்ஸ்கிரைபர் சே அந்த youtuber உண்மையிலே வந்து ஃபீல் பண்ணி இன்னொரு வீடியோ வந்து மறுப்பு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் மிஸ்டர், பேர் சொல்லாமல் வேணான்னு தெரில, ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா உண்மையிலே அந்த கரேஜ் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆமாம், நான் வந்து ஒரு அப்ராக்சிமேஷன் ஒரு வேர்டு சொல்ல மறந்துட்டேன், இது என்னுடைய தவறு தான், இனிமே வர வீடியோவில் வந்து அந்த மாதிரி தவறு வராதுன்னு வந்து அவர் சொன்னது வந்து உண்மையிலே நல்ல விஷயம். புரியுதா? நான் வந்து அந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஹர்ட் பண்ண யாரையும் விரும்பல. நான் இன்டைரக்டாக வந்து யார் சொன்னாங்கன்னு தெரியணும்ல, அவர் சொன்னாரு இன்னார் சொன்னாருன்னு சொல்லாம ஒரு யார் சொன்னான்னு டைரக்டாக சொல்லக்கூடாது, இன்டைரக்டா சொல்லணும்க்காக தான் ஹாய் எவ்ரி ஒன், ஒரு சில நேரத்தில் அவர் தொப்பி போட்டிருப்பான்னு சொல்லி இண்டிகேஷன் கொடுத்தேன். பட் வந்து நான் பர்சனலாக வந்து அவர் ஹர்ட் பண்ணவே இல்லை. அவர் என்ன சொன்னார், அவர் வந்து நிறைய என்னை பர்சனலாக ஹர்ட் பண்ணிட்டாருன்னு. தம்பி, நான் வந்து பர்சனலாக உங்களை ஹர்ட் பண்ணவே இல்லை. நான் வந்து அந்த இதில் அந்த வீடியோவை நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்க என்ன சொல்லியிருப்பேன்னா, நான் வந்து கண்டிப்பாக வந்து அவரோட இந்த வீடியோவுக்கு கம்பேரிசனுக்கு நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லி தான் அந்த வீடியோ இருந்தது. ஸோ அந்த வீடியோவில் வந்து உங்களுடைய டேட்டாவில் வந்து நீங்கள் வந்து சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதே அந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருந்தாங்கன்னா அவர் நல்லா பண்ணுறாரு, மேபி அவர்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுனால இந்த மாதிரி அவர் தவறாக போயிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவில் நான் நிறைய கரெக்டாக சொல்லியிருப்பேன். அவர் நிறைய சப்ஸ்கிரைப் வச்சிருக்காரு, அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவர் சொல்ற டேட்டா வந்து மிஸ்லீட் ஆயிடக்கூடாது, ஏன்னா நம்மகிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நம்ம சொல்றதா வேத வாக்குன்னு அவர் போட்டுறக்கூடாதுன்னு ஒரு இண்டிகேஷன் வீடியோ தான். இப்போ அவர் வந்து அந்த மறுப்பு வீடியோல வந்து இனிமே வந்து நான் ரொம்ப ஜென்யூனா இருப்பேன், என்னுடைய பாஸ்ட், அவருடைய பாஸ்ட் எனக்கு தெரியல, பட் ஏற்கனவே வந்து நான் ப்ரொஃபஸராக இருக்கும்போது நிறைய பார்த்துருக்கேன், நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ நான் வந்து இந்த வீடியோ போட்டதுக்கான நோக்கமே நல்லா பண்ணவரை லேசாக ஃபைன் டியூன் பண்ணா போதும், புரியுதா? நல்லா பண்றவரை பா நீ நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சில இதை மட்டும் மாத்திட்டீங்கன்னா வந்து நீங்க நல்லா பெஸ்ட்டுக்கு போகலாம். ஸோ அந்த ஒரு இதில் தான் வந்து, ஏன்னா சார் தவறே சுட்டி காட்டக்கூடாதுன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் வந்து தவறு பண்றாரா, இப்போ நான் எப்படி டேரா வந்து ஒரு வீடியோ போட்டேன், இதே மாதிரி நானும் வந்து பத்தோட பதினொன்னா போயிருந்திருக்கலாம். இப்போ அந்த வீடியோ போட்டனால அவருக்கு என்ன ஆச்சு, ஒரு கில்ட் ஃபீல், அதாவது ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு ஒத்துக்கிட்டு அவர் வீடியோ போட்டார்ல, அதுக்கே ஹேட்ஸ் ஆஃப்.
ஏன்னா இனி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அவர் என்ன செய்வாரு, ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிப்பாரு, ஆஹா நம்ம வந்து எந்த இடத்துலயும் தப்பு பண்ணிடக்கூடாது, நம்ம வீடியோவை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க, நம்ம வந்து ஸ்டாக்கோட தான் பேசணும், சும்மா ஒரு இதா பேசக்கூடாதுன்னு அவரே வந்து அந்த வீடியோல சொல்லிட்டாரு. இனிமே நான் என்னோட வீடியோ வந்து பக்கா இது இருக்கும்னு. அதை தான் தம்பி நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறோம், புரியுதா? நீங்க நல்லா ஸ்டாக்கோட பேசுங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு அவரே ஒத்துக்கிட்டாரு அந்த வீடியோல. அதாவது அவர் சொல்றாரு, அதான் என்னைய இந்த மாதிரி வந்து நான் சொல்ற டேட்டா வந்து மிஸ்லீட் ஆயிரும்னு. கண்டிப்பா அதுதான். ஏன்னா நம்ம வந்து உங்களுக்கே தெரியும், இப்ப நீங்க வந்து உங்கள்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைப் இருக்காங்க, உங்கள்கிட்ட வர்றதுல எத்தனை பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராமத்துல இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு மூணு நாலு வருஷமா வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலயே அந்த ஆறு மெத்தட் இருக்கு, அக்செப்ட், அக்செப்ட் ஜாயிண்ட், டிக்ளைனு. அதுலயே வந்து நம்மளுக்கே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்போது ஒரு கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், கஷ்டமா தானே இருக்கும், புரியுதா? ஏன்னா நம்மளுடைய social responsibility not for the city people, town and village. ஏன்னா அவங்க தான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவேர்னஸ் இல்லாதவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காலேஜஸ் பத்தி அவ்வளோவா தெரியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எனி youtuber ஃபாலோ பண்றவங்க இருக்கலாம், மேபி உங்க சேனலா இருக்கலாம், மேபி ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. சரி, யாரோ ஒருத்தவங்களோட மேனரிசம் பிடிச்சி வந்து அவங்க ஃபாலோ பண்ணலாம். ஸோ அந்த இதுல பண்ணும்போது அவங்க வந்து ஏதாவது தப்பான காலேஜ் இன்சர்ட் பண்ணிடக்கூடாது ஒரு ஆதங்கத்துல தான் வந்து நான் சொன்னேன். நான் வந்து சொன்னதுல வந்து எனக்கு தப்பே கிடையாது, புரியுதா? ஏன்னா நம்ம ஒரு டாப் காலேஜ்னு சொன்னா ஜென்யூனா சொல்லணும். ஊடால வந்து சுமாரான காலேஜ் சொல்லக்கூடாது, ஒரு சில நல்ல காலேஜ் வந்து சொல்லாம இருக்கக்கூடாது, புரியுதா? ஸோ அந்த இன்டென்ஷன்ல தான் சொன்னேன். பட் நீங்க நீங்க மறுப்பு சொல்லி நான் வந்து அந்த வீடியோ வந்து நான் அப்ராக்சிமேட்டா வந்து நான் எடுத்தது தப்புன்னு ஒத்துக்கிட்டீங்களே, அதே போதும். இந்த வீடியோல வந்து நான் அவங்களோட சப்ஸ்கிரைப்க்கு சொல்லிடுறேன், he is doing well. நானும் வந்து ஒரு மூணு நாலு வருஷமா வந்து பார்த்துருக்கேன், அவரோட அக்கேஷன்லாம் பார்த்துருக்கேன். பண்ணும்போதெல்லாம் அவர் நல்லா பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு அந்த இது வந்தது. வரும்போது என்னடா இது டேட்டா கொஞ்சம் மாற்றி சொல்றாரு, அப்படியே வந்து அடிச்சு விட்றாரு. அடிச்சு விட்றாருலாம் வந்து லோக்கல் லாங்குவேஜ் தம்பி, இது வந்து தாக்குதல் கிடையாது. நீங்க வந்து அடிச்சு விட்றாருன்னா வந்து இது கொலோக்கியல் லாங்குவேஜ், நீங்க ஹர்ட் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. இந்த மாதிரி நல்லா பண்றவர் ஏன் வந்து கொஞ்சம் வந்து ப்ரிப்பரேஷன் இல்லாம ஒரு அப்படி போயிட்டாரேன்னு ஒரு நல்ல எண்ணத்துல போட்ட வீடியோ தான். ஸோ அதுக்கு வந்து நீங்க உணர்ந்துக்கிட்டு மறுப்பு சொன்னீங்க. நீங்க மறுப்பு சொல்லிட்டா வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய அந்த இதுக்கு வந்து நான் மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா நீங்க மதிப்பு கொடுத்து என்னைய ஹர்ட் ஆயிடுச்சு, நான் இத்தனை நாள் நான் கட்டி காப்பாத்துனது கண்டிப்பா வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க தம்பி, உங்களுடைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தான், புரியுதா? உங்களுடைய சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா வந்து உங்களை விட்டு டிவைஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா I accept உங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்லா பண்றீங்க. அந்த நல்லா பண்றதை வந்து இன்னும் நல்லா பண்றதுக்கான ஒரு இதுதான், புரியுதா? ஸோ நான் மறுபடியும் வந்து இந்த வீடியோ சார்பா வந்து தம்பிக்கு வந்து நீங்க வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். பட் நான் பர்சனலா வந்து ஹர்ட் பண்ணீங்கன்னா நான் எத்தனை தடவை சாரி கேட்டுக்கிறேன். நான் பர்சனலா ஹர்ட் பண்ணவே இல்லை, உங்களுடைய கண்டென்ட்டை தான் ஹர்ட் பண்ணேன். ஹாய் எவ்ரி ஒன், அந்த தொப்பி போட்டான்னு சொல்லி நான் அந்த ரெண்டு இது நீங்க ஃபீல் பண்ணீங்க. அந்த ரெண்டு இது வந்து உங்க ஹர்ட் பண்றது கிடையாது. ஒரு இண்டிகேஷன், அந்த வீடியோ வந்து யார் பண்ணான்னு மக்கள்கிட்ட வந்து டைரக்டா இல்லாம இன்டைரக்டா ஒரு இண்டிகேஷனுக்காக தான் அந்த ரெண்டு பேர் சொன்னது. அந்த ரெண்டு இதை வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணிருந்தீங்கன்னா I am extremely sorry. நல்லா பண்ணுங்க, உங்களுடைய வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. உங்களை நம்பி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. போக வந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தும் நீங்கள் நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க. மறுபடியும் வந்து சொன்னதான், ஸ்டாட்ஸ் கொடுங்க, ஜென்யூனா கொடுங்க. நீங்க எவ்வளோ கூட நீங்க ஜென்யூனா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது நான் இத்தனை நாள் நல்லா பண்ணிட்டேன்னா ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோது பாறை மாதிரி ஒரு சட்டியில ஒரு சொட்டு விஷம் இருந்தாலும் அந்த டோட்டல் இது விஷமாயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து விஷமாயிடக்கூடாது, ஒரு தவறான கணிப்பு போயிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல நான் போட்ட வேக வேகமா வீடியோ போட்டவருக்கான ரிப்ளை தான். அவர் வந்து ஏதாவது ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மறுபடியும் பர்சனலாக வந்து அவர் அட்டாக் பண்ணதை ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா அந்த பர்சனல் விஷயத்துக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் கண்டென்ட்டுக்கு நான் ஏன் ஸ்டாண்டில் தான் இருப்பேன், புரியுதா? கண்டென்ட்ல வந்து நான் சொன்ன தான். பட் அவர் வந்து கடைசியில் என்ன சொன்னார், நான் வந்து அவசரமாக வந்து நான் பண்ணியிருக்கணும், அப்ராக்சிமேட் ரேட் சொல்லியிருக்கணும், நான் கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ணியிருக்கணும்னு சொன்னார். அவர் அந்த ஒத்துக்கிட்டதுக்கே வந்து ஹேட்ஸ் ஆஃப். நல்லா வீடியோ பண்ணுங்க. நான் கண்டிப்பாக வந்து நான் உங்கள் பர்சனலாக எதுவுமே தாக்கலை, உங்களுடைய கண்டென்ட்டாக தாக்குனேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்ல நல்ல வீடியோ போட்டு நல்ல ஸ்டூடெண்ட்ஸை வந்து கைட் பண்ணுங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். Bye bye.